Mister Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நவீன முறையில் காளான், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிற்பி காளான் வளர்ப்பு முறையும் பால் காளான் வளர்ப்பு முறையும் கவர்மெண்ட்டின் நேரடி தொடர்பு இருந்து வளர்க்குறாங்க. இது வந்து நம்ம எப்படி வளர்க்குறாருன்னு வந்து அண்ணங்கிட்டே வந்து கேட்கலாம். ஆனால் வணக்கம்ண்ணா, உங்களோட பேர், உங்களோட முகவரி, உங்களோட லொக்கேஷன் கரெக்டான ஒரு அட்ரஸ் சொல்லுங்கண்ணா.
மண்புழு நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் ரமேஷ். நான் தருமபுரி மாவட்டத்தில் கடத்தூர் அருகில் நம்ம காளான் பண்ணை வந்து அமைச்சிருக்கேங்க. ஸோ நான் வந்து பார்த்தோன்னா நாலு வருஷமாக வந்து இப்போ காளான் பண்ணை வந்து நடத்திட்டு வந்துட்டுருக்கேங்க. அடுத்தது
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவீன முறைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது நவீன முறையை பற்றி ஏ டு இசட் என்னென்ன இருக்குன்னு அப்படியே சொல்லுங்கண்ணா. நீங்கள் எப்படி எப்படி செட் போட்டிருக்கீங்க, எவ்வளோ அடியில் விட்டு எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, ஒவ்வொரு செட்டுக்கு வந்து நீங்கள் வந்து டோர் லாக் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அதில் வந்து ஒவ்வொரு செட்லேயும் வந்து குறிப்பிட்ட வர மாதிரி பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி வந்து டிஷ்யூ கல்ச்சர் வளர்கிற மாதிரி வந்து டார்க் ரூம்லேயும் செட் பண்ணியிருக்கீங்க. அதுலேருந்து எடுத்து அப்புறம் இன்னொரு ரூமில் வைக்கணும்னு சொல்லி சொன்னீங்க. இது ஃபுல்லாக அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கண்ணா.
ஓகே, நவீன முறை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நான் இன்றைக்கி வந்து நான் வந்து புதுசாக ஷெட் வந்து போட்டு அதில் நான் வந்து உற்பத்தி வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா நான் வந்து ஒரு traditional method traditional method meaning அதாவது நார்மலாக எல்லாருமே நம்ம ஏரியா சைடு யூஸ் பண்ணுற மாதிரி எப்படின்னா தென்னங்கீத்து, மரம், மூங்கில் இந்த மாதிரி வச்சு வந்து ஷெட் வந்து போட்டுட்ருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த பழைய ஷெட் வச்சு நான் வந்து செஞ்சுட்டு இருந்தேங்க. அதில் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை வருஷமாக நான் செஞ்சுட்டு வந்தேன். அதில் நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஸோ நிறைய அந்த கண்டாமினேஷன், எலி, பாம்பு, அணில் இந்த மாதிரி தொல்லைகள்லாம் நிறைய இருந்தது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வராமல் இருக்குன்றதை நான் கொஞ்சம் யோசிச்சு வந்து என்னாக்கல கொஞ்சம் மாடர்னாக இன்றைக்கி இருக்கக்கூடிய கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணி செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு யோசிக்கும் போது ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் நவீனமாக கொஞ்சம் வந்து எப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி தொல்லைகள்லாம் கொஞ்சம் குறைவான அளவு வர மாதிரி பார்த்துட்டு நான் வந்து செட்டு வந்து அமைச்சிருக்கேன். ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி வாங்கி நான் வந்து அமைச்சிருக்கேங்க. ஸோ இதில் என்ன அப்படி பிரச்சனைகள் வராதுன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னன்னாக்கா கண்டாமினேஷனோட ரேஷியோ வந்து குறைக்கலாம். ஸோ நம்ம ஓலை குடிசையில் நான் வந்து செய்யும் போது என்னன்னாக்கா அதில் வந்து முதல்ல ஒரு மூணு மாதம், அஞ்சு மாதம், ஒரு ஆறு மாதம் வந்து பிரச்சனை வராமல் நல்லாவே காளான் வந்துட்டு இருக்கும். அதாவது குடில் அமைச்ச முதல்ல வந்து ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் வரை எந்த ஒரு பெருசான தொந்தரவும் இருக்காது. ஸோ அதை நம்ம பெட் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போய் அதுக்குள்ளே வைப்போம். நல்லா அதில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆன ஃபங்கஸ் வந்து நமக்கு வந்து காளான் வந்துட்டு இருக்கும். ஸோ அது வந்து நார்மலாகவே எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு நல்லா வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போக போக பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை எல்லாம் எங்கேருந்து வருதுன்றதை நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்னன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தென்னங்கீத்து அதில்
அதாவது அனுபவமே சிறந்த முறையில் நீங்கள் ஆசான்னு சொல்லின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ இப்போ தான் தென்னங்கத்துக்கு வந்திருக்கீங்க. நானும் நிறையா பண்ணையில் பார்த்துருக்கேன், அந்த தென்னங்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, பே பேசுகிறாங்க, நல்லபடியாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாம்பு அதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. அது என்னால் நம்ப முடியல. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பாம்புலலாம் அடிச்சிருப்பாங்க.
அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு நவீன முறையில் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அது அதுதான் எனக்கு வந்து பிரமிக்கத்தக்க விஷயமா இருக்குது.
அதுதான் அதை நான் இப்போ என்னென்னு சொல்கிறேன், ஏன் அந்த தென்னங்கீத்து கொட்டாயை விட்டுட்டு நான் இந்த மாதிரி வந்திருக்கேன்னு சொல்கிறேன்னாக்கல, தென்னங்கீத்து கொட்டாயில் வந்து பார்த்தோம்னா ஆரம்பத்தில் வந்து பிரச்சனை கம்மியாக போக போக பிரச்சனை அதிகமாக வந்ததுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா. அது எதனால கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்னன்னாக்கல, அந்த தென்னங்கீத்து வந்து நார்மலாக இருக்கக்கூடிய இயற்கையான முறையில் வரக்கூடிய மரம் இதெல்லாம் பார்த்தோம்னா காஞ்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காளான் பண்ணைக்குள்ள வந்து நம்ம ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து தண்ணி உள்ளே ஸ்ப்ரே பண்ணுவோம் இல்லைங்களா, ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது என்னன்னா அந்த தென்னங்கீத்துல இதுக்கெல்லாம் பார்த்தாக்கா நிறையா வந்து பூஞ்சைகள் வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அப்படியே க்ளீன் பண்ணாலுமே பார்த்தா ஒரு வாரம் பத்து நாளில் மீண்டும் அதை ஃபார்ம் ஆகி வந்துடும். அந்த ஃபங்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் மோல்டு க்ரீன் மோல்டு வந்து நாம வச்சிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அந்த பூஞ்சைக்கு வந்து கொஞ்சம் எதிரான எதிராக தான் செயல்படும்.
ஆமாண்ணா.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும்போது நமக்கு வந்து உற்பத்தியோட அளவு வந்து பாதிக்கும். பட் ரொம்ப ஃபுல்லுமே பாதிக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு கிலோ வர வேண்டிய இடத்துல கொஞ்சம் கம்மியாகும்.
ம்
ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பிரச்சனை அதிகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு உற்பத்தியோட அளவு வந்து குறைஞ்சிடும். அப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா வருமானத்துடைய அளவும் குறையும், செலவு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். வருமானம் குறையும் போது நமக்கு வந்து நிறைய லாபம் குறையும், நஷ்டமாகும் சில சமயங்கள். அந்த மாதிரி பிரச்சனைகள் அது இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பராமரிப்பும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரெடிஷ்னல் மெத்தட் யூஸ் பண்ண முடியாது தென்னங்கீத்து கொட்டாயில். ஸோ அது பார்த்தோம்னா ஒரு வருஷம் வருஷத்துக்கு தென்னங்கீத்து எல்லாமே ரொம்பவே டேமேஜ் ஆகிடும் மழை வெயில்னால. ஸோ அதுக்கப்புறம் அதை நம்ம மீண்டும் எடுத்துட்டு நம்ம மீண்டும் அதை ரெனோவேட் பண்ணி நம்ம மீண்டும் புதுசாக நம்ம அதை புதுப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செலவும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஷெட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு முப்பது பர்சன்டேஜ் நமக்கு செலவாயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ அதனால வந்து நான் என்னன்னாக்கா ஒரே டைம் வந்து ஸ்ட்ரக்சராக போட்டு நான் டிசைன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம்னா நமக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து பிரச்சனை இருக்காது. ஸோ அந்த மாதிரி யோசிக்கும் தான் கொஞ்சம் எனக்கு இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் இருக்கிறது வந்து தெரிய வந்தது. ஸோ அதனால தான் இந்த பாலிஸ்டர் ஷீட்டுங்க இது பேர்.
ஆண்ணா,
இது நம்ம யூஸ் பண்ணி போனால் இந்த மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணக்கூடிய அது வந்து பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் வரைக்கும் மினிமம் ஒரு பத்து வருஷம் வந்தாலுமே நமக்கு வந்து நல்ல ஒரு கிரேட்டாக.
நல்ல பெனிஃபிட்ண்ணா அது. பத்து வருஷம்னும் போது நல்ல பெனிஃபிட்டு.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறத சொல்லும் போது வந்து தென்னங்கீத்து நம்ம ஃபுல்லாக சாக்கெலாம் போட்டு கவர் பண்ணுவோம்.
ம்
கண்டிப்பாக வந்து ஈரப்பதம் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன் சொன்னது வந்து இரநூறு பர்சன்டேஜ் நான் வந்து ஒத்துக்கிறேண்ணா. ஏன்னா அந்த மரக்கொம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரையான் அடிக்க ஆரம்பிச்சிடும். அது கரையான் அடிக்கும் போது நம்ம கட்டுற வந்து பெட்டோட வெயிட் வந்து நல்லா நல்லாவே வெயிட்டாக இருக்கும், நல்லா கீழே விழவும் செய்யும். அதே மாதிரி கூலிங்க்கு தான் பாம்பு போயிருக்கு, பாம்பு அந்த பூச்சியெல்லாம் அடிக்கிறது.
ம்
ஓகேண்ணா. ஆனால் இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா கேட்குறேன்னா, அந்த பாலித்தீன் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்களா, இந்த ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆக்சுவலி அப்படியே அந்த ஷெட்டில் மேல் சைடு பாருங்கள்.
ம்
அதில் மேல் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் ஷீட் போட்டிருக்கு இல்லைங்களா, அது வந்து சும்மா ஜஸ்ட்டு என்னென்னா ஒரு மழைக்காக தான் நான் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துகிட்டு வந்து ட்ரையல் பார்த்தேங்க.
ஐடியா பண்ணியிருந்தீங்க.
அது ரெண்டு வருஷம் நல்லாவே ஒழிச்சது. சரி நம்ம ஏன் அடுத்தது ஏன் இந்த ஷீட் வச்சு யூஸ் பண்ணி போடக்கூடாதுன்னு நான் கொஞ்சம் யோசிச்சேங்க. இதை வச்சு நான் அடுத்த ஷெட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். மற்றபடி நம்ம தகர ஷீட்லாம் போட்டு கொட்டாய் போடுறதை விட இதோட தொகை வந்து பார்த்தோன்னா சின்னசாக தான் இருந்ததுங்க. ஸோ அதனால் அந்த ஷீட் வச்சு நம்ம போட்டுக்கலாம் முடிவு பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் யோசிச்சிட்டேங்க. ஸோ அது அந்த ஷீட் வச்சு போட்டாலுமே உள்ளே வந்து பார்த்தாக்க லைட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வரும், வெளிச்சம் வரும், ஹீட்டும் கொஞ்சம் மட்டும் வரும்.
ம்
ஸோ அதெல்லாம் குறைக்கலான்றதுக்காக கொஞ்சம் யோசிக்கும் போது அது உள்ள வந்து தெர்மல் இன்ஸ்டாலேஷன்லாம் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் கொஞ்சம் இன்றைக்கி மாடர்ன் என்ன இருக்குன்னு கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் அவைலபிள் இருந்ததுங்க. அதெல்லாம் கொஞ்சம் போட்டு நான் இந்த ஃபார்ம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேங்க.
நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணீங்களா இல்லை வந்து வேறு எங்கன்னா வந்து இது கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் மாதிரி கொடுத்து பண்ணீங்களாண்ணா?
இல்லைங்க, இது ஆல்ரெடி நம்மளோட மார்க்கெட்டில் இருக்கிறது தான். பட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இருக்குங்க.
நம்மளோட மார்க்கெட்டில் இருக்குது.
பட் நம்ம இதுக்கு நம்ம தனியாக ஒரு இன்ஜினியர் கிட்டலாம் சொல்லி நமக்கு இந்த மாதிரி வேணுங்களா நம்ம வாங்கலாம் அப்படிலாம் செஞ்சோம்னா நமக்கு பல்காக எடுத்தால் மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியும் சொல்லிட்டாங்க.
இல்லை, அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு. எப்படி எடுத்துருப்பார், எங்கே போய் எடுத்துருப்பார், ஒருவேளை நம்ம கண்ட்ரியில் வேறு அதர் கண்ட்ரிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணாரா, இல்லை நம்ம இந்தியாவிலேருந்து எடுத்தாரா, இல்லை நம்ம தமிழ்நாட்டில் கிடச்சா, இல்லை நம்ம தருமபுரி மாவட்டத்தில் கிடச்சிச்சான்னு சொல்லி எனக்கு தெரில. அதான் யோசனையே வந்தேன் நான்.
இல்லைங்க, ஆல்ரெடி இதெல்லாம் வேறு வேறு ஒரு சில பர்பஸ்க்காக யூஸ் பண்ணியிருந்தோம். இது நம்மளோட ஷெட்டுக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு நான் கொஞ்சம் யோசிச்சு சரி அதை வாங்கி நம்மளோட ஷெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் அந்த ஷீட்டை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அவ்வளோதான். இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்த பாலிஸ் பாலிஸ்டர் ஷீட் வந்து இங்கே லோக்கலில் இங்கே வந்து மோஸ்ட்லி கிடைக்கிறதுல கொஞ்சம் வெளியில இருந்து தான் வாங்கினேங்க. உள்ளே யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய வந்து தெர்மல் இன்சுலேஷன் மெட்டீரியல்லாம் கொஞ்சம் வெளியில இருந்து தான் வாங்கினாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா அதுக்குள்ளே யூஸ் பண்ணிருக்க ஃபாகிங் சிஸ்டம் அந்த சிஸ்டம் கொஞ்சம் வெளியில இருந்து நார்த் இந்தியா சைடு இருந்து தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
ஓகேண்ணா.
ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது நம்ம லோக்கலில் கிடைக்கிறது. அதுவும் பார்த்தா ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் அவைலபிள் இங்கே இல்லைங்க. மோஸ்ட்லி ஆன்லைனில் சர்ச் பண்ணி அதனால் கொஞ்சம் நார்த் இந்தியா சைடு வந்து நிறையவே வாங்கியிருக்கேங்க. வாங்கி கொஞ்சம் ரொம்பவே ஹைடெக்காக இந்த ஃபார்ம் நான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேங்க.
ஆனால் இதில் வந்து கன்சல்ட் பண்ணியிருக்கீங்க. இது எத்தனை வருஷம் உழைக்குன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. இதோட ரேட்டு வந்து எதனா ஒரு மீட்டர் அடி வருமா? ரேட்டு வந்து வேல்யூவேஷன் வந்து எவ்வளோ வரும்?
ரேட் வந்து பார்த்தோம்னா நம்ம நார்மலாக செய்கிறோம் இல்லைங்களா ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஓலை குடிசை, அதை செய்கிறது போல் கண்டிப்பாக இது வந்து ரேட்டு ரேட் வந்து கூடுதலாக தான் வருது. பட் இதில் நமக்கு என்ன பெரிய ப்ளஸ்னால் பத்து டு பதினஞ்சு வருஷம் இதில் மெயின்டெனன்ஸே கிடையாதுங்க. ஆல்மோஸ்ட் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீன்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா.
ம்
ஆனால் இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக புதுப்பிச்சு தான் ஆகணும் அதில். ஸோ இது நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் எல்லாமே நமக்கு சேவ். ரெண்டாவது வந்து என்னன்னாக்கல இதில் வந்து நம்ம அந்த கண்டாமினேஷன் ரேஷியோ வந்து இதில் சுத்தமாகவே அதில் இருக்கிறது நைன்ட்டி பர்சன்டேஜ் இதில் வந்து குறைஞ்சிடுது. ஸோ அதனால் ஷெட்டுக்குள்ளே அந்த மாதிரி பிரச்சனை வந்து கிடையாதுங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து அண்ணா, இப்போ இந்த பாலித்தீன் வந்து போட்டிருக்கிறதுனால உள்ளே வந்து ஹீட்டு வந்து எப்படிண்ணா இருக்குது?
ஹீட் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வரும்னு நான் கேட்டிருக்கீங்க. பட் இந்த பாலிஸ்டர் ஷீட்டில் வந்து பார்த்தோம்னா ஹீட் வந்து அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஷீட் இது வந்து மோஸ்ட்லி ரிஃப்ளெக்ட் தான் பண்ணும்.
ம்
இது இருந்தாலுமே ஹீட் வந்து உள்ளே வரும். பட் அந்த வரக்கூடிய ஹீட்டையும் குறைக்கிறதுக்காக உள்ளே வந்து அந்த இந்த ஷீட்டுக்கு உள் சைடு வந்து நம்ம இன்னொரு ஷீட் வச்சுருக்கிறோம்.
ம் ஏன் நான் அந்த வார்த்தை கேட்டேன்னா, நம்மளோட கஸ்டமர் நம்மளோட வியூவர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நோண்டி நோண்டி கேள்வி கேட்பாங்க.
அது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா
அதான் இப்படி சீட்னாவே ஹீட் உள்ளே வந்து ரெடியூஸ் ஆகுமே அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதனால தான் கேட்டேன்.
அதான் அது அதிகமாக அது உள்ளே வர நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. பட் இது மோஸ்ட்லி ரிஃப்ளெக்ட் பண்ணிவிடும், கொஞ்சம் உள்ளே வரும். அதையும் குறைக்கிறதுக்கு நம்ம வந்து தெர்மல் தெர்மல் இன்ஸ்டாலேஷன் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்.
உள்ளேயும் வந்து போட்டிருக்கீங்க.
நம்ம உள்ளே வந்து நம்ம வேறு மெட்டீரியல் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால தான் வந்து பார்த்தோம்னா உள்ள லைட்ஸும் இது ஃபுல்லாகவே அப்படியே கட் பண்ணிடுது. ஹீட்டு வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குறைச்சிடுது.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செட்டு போட்டிருக்கீங்க?
ஷெட்டு நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம இப்போ வந்து இந்த மாடர்னாக வந்து போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா ஒரு அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போட்டிருந்தோம். அதில் வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு மூணு ஏழு வருஷம் செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ இது இப்போ வந்து ஆரம்பித்து வந்து பார்த்தோம்னா ஒரு ஜனவரியிலெல்லாம் ஷெட்டை முடிச்சுட்டு இப்போ அந்த ஒரு ஆறு மாதமாக நம்ம வந்து இந்த மாடர்ன் ஷெட்டில் வந்து நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
இப்போ ஆறு மாதமாக இருக்கீங்க இங்கே நம்ம போட்டு ரெடி பண்ணிட்டுருக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்டோட கணக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா?
ம்
இப்போது பெட்டோட கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனில் வந்து நாலு வைப்பீங்க இல்லை மூணு வைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ஆக்சுவலி நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாதுங்க.
உள்ள கம்பெல்லாம் போட்டிருக்கீங்களா இல்லை எப்படி?
அதுதான் உள்ளே நம்ம பரண் தான் கட்டி பரனில் தான் கட்டி நம்ம உரி மெத்தடில் தான் கட்டி நம்ம தொங்க விட்டுட்டு இருக்கிறோம். உள்ளே நமக்கு எவ்வளோ வெயிட் வேணாலே நம்ம போட்டுக்கலாம். ஒரு பெட்டோட வெயிட் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கிலோ எட்நூறு கிராம்லேருந்து ஒரு மூணு கிலோ இரநூத்தம்பது கிராம் வரை இருக்குங்க. அதாவது பன்னெண்டு இருபத்தி நாலு சைஸ் கவர் நம்ம யூஸ் பண்ணும்போது பிபி நம்ம யூஸ் பண்ணுவோம் அந்த அளவுக்கு வரணுங்க.
ம்
பட் நம்மளோட கன்வீனியன்ட் தான். உள்ளே எவ்வளோ ஹைட்டு நம்மளால நம்ம ஏறி ஹார்வெஸ்ட் பண்ண முடியல, லேடர் வச்சு நம்ம மேலே ஏறி ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அது நம்மளோட திறமைக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஹைட்டு நம்ம மூணு லேயர் நாலு லேயர் அஞ்சு லேயர் கூட நம்ம அந்த உரியில வச்சு வச்சுக்கலாம். அதெல்லாம் நமக்கு பிரச்சனை, அது நம்மளோட திறமையை பொறுத்து தான்.
இல்லை, நான் ஏன் கேட்குறேன்னா ப்ளஸ் வந்து உள்ளக்கிற வந்து பில்லோட வெயிட்டும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த உரி கட்டுற வெயிட்டும் கீழே வந்து அடுக்கடுக்க நம்ம கட்டுறோம் இல்லைங்களா, அதை அறுந்து விழாத மாதிரி வந்து மேலே இருக்கிற ரோப் வந்து எப்படி போட்டிருக்கீங்கன்ற மாதிரி தான் நான் கேட்டேன்.
ம் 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 அது உள்ள நம்ம நைலான் ரோப் யூஸ் பண்ணியிருக்கோம். அது நல்லாவே வெயிட்டு தாங்குங்க. அந்த நைலான் ரோப்பும் பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம வந்து ஸ்டீல் பைப் யூஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம்.
ம் அதுக்கு தான் அந்த ஸ்டீல் பைப்புன்றது தான் கேட்டேன்.
ஆ
ஏன்னா இந்த விஷயமும் நம்ம ஆளுங்க கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்
அதாவது நம்ம வந்து இப்போ நவீன தொழில்நுட்பம் மூலிமா நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்
இது மாதிரி போட்டு டெவலப் பண்ணுறதை விட்டுட்டு அது எப்படி இது எப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா கொஷின்ஸ்லாம் வந்து அவங்க மனதில் வந்து ரைஸ் ஆகிறத வந்து எனக்கு ரைஸ் ஆயிடுச்சு, அதை கேட்டேன்.
அந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் ஒன்றும் நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேங்க உங்களோட சேனலுக்கு.
அதாவது நீங்கள் ரெடி, எங்களோட வியூவர்ஸ் வந்து ரெடியாக இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாண்ணா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே உங்ககிட்ட நான் பேசி நீங்கள் ஃபார்ம் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன் நீங்கள்.
ஆ ஜனவரி, ஆமாம் ஜனவரி அந்த பொங்கல் டைமில் வந்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. சரி, நான் இங்கே ரொம்ப பிஸியாக இருந்தேன்.
ஆமாம், பொங்கல் அப்போ தான் நம்ம ஃப்ரீயாக இருந்தோம்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டோம். நீங்களும் அதாவது அண்ணனை பிடிக்குது கரெக்டாக இப்போ ஏழாவது மாதமும் இப்போ எட்டாவது மாதமே வந்துருச்சு, ஆகஸ்ட்டே பக்கம் வந்துருச்சு. இப்போ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டன்றதுனால நான் வந்து நேரடியாக வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தபோது தான் அண்ணன் வந்து இந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. உங்களுக்கு இந்த மாதிரி செட்டு போகணுன்னா அண்ணனை வந்து கேளுங்க, கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவார்.
அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நான் வந்து தருமபுரி தருமபுரின்னு கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷீட்டு போட்டு பண்ணுறது வந்து மோஸ்ட்லி நான் எனக்கு தெரிஞ்சு நான் தான் ஃபஸ்ட்டு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்க, பட் அந்தளவுக்கு ஈல்டு எடுத்தாங்களா என்னென்னு எனக்கு தெரியலங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஷெட்டு போட்டுருக்கிறத காட்டியிருப்பாங்க, பட் ஈல்டு எடுத்தது யாருமே வீடியோஸில் காட்டலங்க. பட் நான் இது வந்து வெளியில் சொல்லாமல் இருந்ததுக்கு ஒரே ரீசன் வந்து என்னன்னா, இந்த மாதிரி நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், இதில் ஈல்டு எந்த அளவுக்கு வருதுன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேணுமா தான் ஃபார்மர்ஸ்க்கு சொல்லலான்ற ஒரு எண்ணம் தாங்க.
ம்
ஸோ நம்ம இந்த மாதிரி செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே சொல்லிட்டு அவங்கள செஞ்சு நம்ம அவங்களோட முதலீடை வந்து நம்ம நஷ்டப்படுத்த நான் விரும்பலை. ஸோ இதில் இந்த மாதிரி நவீன முறையில் போட்டு நான் ஈல்டு எடுத்து நல்லாவே ஈல்டு வந்துட்டு இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் வராமல். ஸோ நல்ல பிரச்சனை வராமல் நமக்கு ஈல்டு வந்ததுனால தான் மீண்டும் சா சார் வந்து பார்த்து இந்த மாதிரி இருக்கோம்.
ஓகேண்ணா, இந்த வீடியோ பார்த்துட்ருப்பீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டவுட்ஸ் வரும். அண்ணனோட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ரைட் சைடு கார்னரில் வந்து நம்ம எப்பவுமே நம்பர் கொடுக்குறது பழக்கம். அந்த நம்பர் கொடுக்குறோம். அண்ணனுக்கு வந்து நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நல்லபடியாக அண்ணன் அண்ணன் வந்து விளக்குவார். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எப்படி பெட்டு போட்டிருக்காரு, அவர் எவ்வளோ எவ்வளோ பெட்டு இருக்குது, எவ்வளோ வந்து உற்பத்தி எடுத்திருக்காங்கன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, மிக்க நன்றி.